Valluvar vakku ஜோதிட நேயர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நான் ரவீனா. இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க, அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா.
ஸோ இந்த மிருக சீரிசம் இந்த நட்சத்திரக்காரங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்?
ஓ, ரொம்ப சந்தோஷமா. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இந்த மிருகசீரிச நட்சத்திரம் வந்து aswini, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிச அஞ்சாவது நட்சத்திரம் கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அஞ்சாவது புள்ள கெஞ்சினாலும் கிடைக்காதுங்களா? அஞ்சாவது பிறக்கிற புள்ள ஆ கெஞ்சினாலும் கிடைக்காதான்.
கெஞ்சினாலும் கிடைக்காதா?
அதனால் பஞ்சபூதத்தில் அஞ்சு இல்லைங்களா? நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம். இந்த பஞ்சபூதத்தில் அஞ்சாவது பூதம் தான் குழந்தை. ஆனால் அஞ்சாவது புள்ள கெஞ்சினாலும் கிடைக்காதான். அப்படின்னா பாருங்களேன், அஞ்சாவது புள்ள வந்து எப்பவுமே பெற்றவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்குமா. அதனால் அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ரெண்டு குழந்தை பெற்றதுனால இந்த அஞ்சாவது குழந்தை பற்றி பேசுகிறதுக்கு கொஞ்சம் குறை குறைவு தானே இல்லைங்களாங்கம்மா?
மிக மிக குறைவு.
ஆமாங்கம்மா, ரெண்டு குழந்தை பெற்றுக்கிறதே பெருசுங்க.
ம்
இந்த உலகத்தில் இன்றைக்கி வந்து அஞ்சு குழந்தை பெற்றுக்கிறதுக்கெல்லாம் அந்த காலத்தில் அந்த பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒரு புள்ள பெற்றா உரியில் சோறு, நாலு புள்ள பெற்றா நடுத்தெருவில் சோறுங்களா? கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
இல்லை.
அப்படி இல்லைங்களா? அஞ்சு புள்ளைய அந்த அம்மா பெற்றிருக்குமா யதார்த்தமாக.
Okay okay okay
Sivakami வைக்கி சாப்பாடு உரியில் சோறு வைப்பாங்கன்னு சொல்லி சுப்புலட்சுமி விட்டுட்டு போயிருமா.
okay
Subbulakshmi வந்து பிரபா வைக்கின்னு சொல்லிட்டு, என்னங்க பிரபா வைக்கின்னு சொல்லிட்டு சாந்தி விட்டுட்டு போயிருமா.
okay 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 புரியுது.
சாந்தி வைக்கின்னு சொல்லிட்டு சிவசங்கரி விட்டுட்டு போயிருமா. இப்படி அஞ்சு பிள்ளைங்களுமே அவங்க வைப்பாங்க இவங்க வைப்பாங்கன்னு கடைசியில் எந்த சோறுமே வைக்காமல் கடைசியில் நடுத்தெருவில் வந்து புலம்பிட்டு வந்து யாரோ ஒருத்தர் சாப்பாடு கொடுப்பாங்களாமா.
ம்
அந்த சாப்பாடை வாங்கி சாப்பிடும் போது அங்கே பழமொழி பிறக்குது. ஒரு புள்ள பெற்றிருந்தால் உரியில சோறு, நாலு புத்த நாலு புள்ள பெற்றதுனால நடுத்தெருவில் சோறுன்னு. அப்போது ஒரு புள்ளையாக இருந்தால் நீ எப்போவோ சாப்பிடு அப்படின்ட்டு செஞ்சு உரியில் வச்சுட்டு போயிருக்குமில்லங்க.
ம்
இந்த நாலு புள்ள வச்சதுனால எசிலி போட்டாங்களங்கன்னு. அதனால தான் அஞ்சாவது புள்ள கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொன்னாங்களாம். அந்த நாலு புள்ளைங்கிறத விட்டு அஞ்சாவது புள்ளையாக இருந்தால் அது பாங்க பார்த்துக்குமா.
ஓகே
இந்த காலத்தில் பழமொழியெல்லாம் மறந்துடக்கூடாது இல்லைங்களா?
ஓகே கண்டிப்பாக.
ம். இந்த மிருகசீரிச நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் அவங்க கிட்ட ஒரு திடகாத்திரமான ஒரு தைரியம் இருக்குங்க. ஏன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம் செவ்வாய். இந்த செவ்வாயுடைய நட்சத்திரமாக இருக்கிறனால அவங்கக்கிட்ட தைரியம், வீரியம், ஒரு வைராக்கியம், ஒரு வரட்டு, ஒரு கர்வம் எல்லாத்தையுமே அவங்க வந்து வச்சு கடைசி வரைக்குமே இந்த உலகத்தில் நான் பிறந்து யாருக்கு அடிபணியாமல் நான் கரெக்டாக வாழ்ந்துருவேன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே ஒரு வட்டம் போட்டுக்குவாங்க. அதுதான் அந்த மிருகசீரிச நட்சத்திரம். அதை பேரே மிருகசீரிச நட்சத்திரம். அப்போது அந்த மிருகசீரிச நட்சத்திரம் என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லதாக செய்யும், ஆனால் நல்ல வேர் எடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களும் நல்லதை நம்மளுக்கு செய்வாங்க, ஆனால் நல்ல வேர் எடுக்க முடியாது.
அப்போது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம். இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் வந்து முருக கடவுளாக வர்றாரு இல்லைங்களா?
ம் கண்டிப்பாக.
இந்த முருகர் அப்பா அம்மா வச்சு கேட்டாருங்களா?
கேட்டேன் கேட்கல.
கேட்கல. ஆ கரெக்ட். அப்போது சிவனும் பார்வதியும் உட்கார்ந்து யார் இந்த உலகத்தை சுற்றி வருகிறார்களோ அவருக்கு தான் இந்த ஞான பழம் அப்படின்னு சொன்ன நீ அந்த விநாயகர் வந்து கரெக்டாக என்ன பண்ணிடுவாருன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக தாய் தந்தை சுற்றி வந்தாலும் ஒன்று தான், இந்த உலகத்தை சுற்றி வந்தாலும் ஒன்று தான் சொல்லி தாயை மூணு தடவை சுற்றி அந்த பழத்தை வாங்கி அவர் சாப்பிட்ருவார். என்னங்கம்மா?
ஆமாம்.
இந்த முருகர் என்ன பண்ணுவாருன்னா, தாயும் தந்தையும் சொல்லிட்டாங்களே, அப்போ இந்த உலகத்தை நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்துடும்னு சொல்லி முறைப்படி போய் உலகத்தை சுற்றி பார்த்துட்டு மயில் வாகனத்தில் வந்து அந்த பழம் கிடைக்காதனால தானே பழம் நீன்னு வந்ததானே காலப்போக்கில் பழனின்னு வந்தது. பழத்துக்கு சண்டை போட்டதுனால தானே பழனின்னு வந்ததுங்கன்னு. கரெக்டு தானுங்கம்மா? அப்போ அங்கே ஒரு படை இருக்கா இல்லையா? ஆறு படையில் ஒரு படை பாருங்களே. இந்த பழனின்னு பேர் வந்ததுக்கு நாம் பழனின்னா பொதுவாக ஜென்ரலாக ஃப்ளோவில் வந்து பழனி நம்ம நினச்சிக்கிறோம். அந்த பழம் நீ எப்பா, அந்த பழம் வந்து நீ எப்பான்னு அந்த பழனிக்கு அந்த பழத்துக்காகவே சண்டை போட்டதுனால அந்த ஊரே பழனி. அங்கே ஒரு படை ஆறு படை இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த முருகர் வந்து முறைப்படி சுற்றி வந்ததுனால இந்த செவ்வாய் திசையில் யாராவது பிறந்தா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரு முறையாக ஒரு காரியத்தை செய்வாங்க. அவங்கள யாராவது வந்து கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா அவங்களோட விஸ்வரூபத்தை நீங்கள் நேரில் பார்ப்பீங்க.
ஓகே.
அதுதான் முருகர் செஞ்சார். கரெக்ட் தானுங்க? குழந்தையாத்தானே போனார்.
ம்.
ஆனால் கடைசி வரைக்கும் தந்தைக்கு தாய்க்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை தீரல இல்லைங்களா? இப்போ நம்ம திருமுருகநாத சாமி கோயில் பக்கத்தில் தான் இந்த பதிவு எடுத்துகிட்டு இருக்கிறோங்க. இந்த திருமுருகன் பூண்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இந்த இந்த ஊர் வந்து திருமுருகன் பூண்டி பக்கங்க. அந்த முருகன் கோயில் பக்கம் தான் இருக்கிறீங்க. ஏன்னா அந்த சூரசம்காரம் அசுரனை ப வதை செய்யறக்காக முருகர் வந்து திருச்செந்தூரில் அசுரனை வதை செஞ்சு போட்டு அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் முருகனுக்கே பிடிச்சதுனால திருமுருகன் பூண்டியில் தான் வேலு மயில் வெளியே நிறுத்தி வச்சுட்டு முருகன் வந்து அப்பாவை போய் பார்த்து மன்னிப்பு கேட்டு ஒம்பது நவக்கலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து ஊத்துனதுக்கு அப்புறம் தான் முருகருக்கே பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தியாச்சு. அந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த பதிவு இடத்துல தான். இது பூண்டி ரோடுங்க. இதான் திருமுருகநாத சுவாமி. இங்கே பூண்டி கோயிலில் தான் அந்த கோவிலுடைய வரலாறு நடந்தது. அதனால தான் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தால் இந்த திருமுருகநாத கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவங்களுக்கு பித்தம் தெளியுமா, அவங்களுக்கு பித்தம் தெளியுமா. அப்போ அந்த பித்தம் தெளியும் போது தான் அவங்க தலைவர். அதனால தான் இன்றைக்கி பாருங்கள், அந்த திருமுருகன் பூண்டி முருகன் கோயிலில் காலையில் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு க நட திறந்துருவாங்க கோயில். மனநிலை சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு முருகருக்கு ஊற்றின தீர்த்தத்தை அங்கே ஒரு கிணறு இருக்குதுங்க. அந்த கிணத்துலேருந்து மூணு வாளி தண்ணி எடுத்து அந்த மனநிலை சரியில்லாதவங்களுக்கு ஊற்றுறா அவங்களுக்கு குழப்பம் தீர்ந்து போய் மனநிலை சரியாயிருமா. இன்றைக்கி காலங்காலமாக நடக்குதுங்க.
யாராவதுக்கு குழப்பமாக இருந்தால், மனசே சரியில்லை அப்படின்னா, வீட்டில் பிரச்சனையாக இருக்குதுன்னா, எனக்கு மனநிலை சரியில்லாமல் எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னால், இந்த நீர் நம்ம மேலே பட்டுச்சுன்னா அவங்களுக்கு எல்லா தோஷம் போயிருமா. அந்த காலத்தில் முருகனுக்கே நவகலச பூஜை பண்ணி தீர்த்த ஊற்றிக்கிறாங்கன்னா அப்போ இங்கே ஒரு பவர் இருக்குதுல்லங்க. அப்போ இதெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷ கோயிலுங்க அது. அப்போ இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் இந்த இடத்துக்கு வரணும். இவங்ககிட்ட அதிகாரம் என்றைக்குமே ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் செவ்வாய் திசையில் பிறப்பாருன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ ராகு திசை இவருக்கு செவ்வாய் திசை ஏழு வருஷம்னா தாயுடைய கர்ப்பத்துலேருந்து ரெண்டாக பிரியுங்க, மூன்றரை வருஷம், கரெக்டுங்களா? அப்போ மூன்றரை வயசுங்கும் போது இந்த குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்காக செவ்வாய் திசை முடிஞ்சிடும். ராகு திசை பிறக்கும். ராகு பதினெட்டு வருஷங்க. இந்த பதினெட்டு வருஷ ராகு பதினெட்டு ஒரு மூணு இருபத்தொன்றரை வயசாச்சு. அப்போ இருபத்தோரு வயசில் நம்ம கல்யாணம் பண்ண மாட்டோம். அப்போ ராகு திசை முடிஞ்சு குரு திசை பதினாறு வருஷங்க. அப்போ பதினாறும் ஒரு இருபத்தொன்று கணக்கு போட்டால் இருபது ஒரு பதினாறு முப்பத்து முப்பத்து இருபது ஒரு பதினாறு முப்பத்தி ஆறு ஒன்றரை முப்பத்தி ஏழரை வயசு, முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் இவருக்கு ஜாதகத்தில் செவ்வாய் திசையில் பிறந்து ராகு முடிஞ்சு கரெக்டாக குரு திசை வரும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ராகு செவ்வாய் மூன்றரை வருஷம், ராகு பதினெட்டு வருஷம், பதினெட்டு மூணு இருபத்தொன்று, இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் பதினெட்டு வருஷம். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது பதினெட்டு முப்பத்தி ஏழு வயசுங்கும் போது ராகு திசை அது வரைக்கும் இருக்குதுங்க. அப்போ ராகு திசை அது வரைக்கும் இருக்குதுன்னா கண்டிப்பாக ராகு திசை தான் அவர் கல்யாணம் பண்ணி கொடுக்கும். சில பேர்த்துகளுக்கு இந்த ராகு திசையிலே கல்யாணம் ஆகுது இல்லைங்களா? அது எல்லாம் பாருங்கள் அதிரடி திருமணமாக இருக்குது. திடீர்னு பார்த்தாங்க, உறவு விட்டு போகக்கூடாதுனாங்க, பேசுனாங்க, ஒரு விசேஷத்துக்கு வந்தாங்க, பிள்ளையும் பையனையும் பார்த்தாங்க, பிடிச்சிருக்குதுன்னு சொன்னோன்னே அடுத்த மாதம் கல்யாணங்க. இப்படி ராகு திசை என்றைக்குமே யோசிக்காமல் உடனே அதிரடியாக கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய ஒரே ராசி அந்த மிருகசிரிச நட்சத்திரத்துக்கு உண்டு. பெற்றவங்களுடைய சப்போர்ட்டும் கிடைக்கும், மற்றவங்களுடைய சப்போர்ட்டும் கிடைக்கும். இந்த மிருகசிரிச நட்சத்திரம்னாலே அவங்களுடைய வாழ்க்கையில் முருகனுடைய நட்சத்திரம் தான். அவரும் முருக திசை, முருகனுடைய திசை தான். அப்போ இந்த முருகனுடைய திசையில் அவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசுக்கும் போது செவ்வாய் ராகு குரு, அப்போ குரு முடிஞ்சுது. அப்போ ச முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் சனி ஒரு பத்தொம்பது வருஷம். அப்போ சனி கிட்டத்தட்ட பத்தொம்பது வரும்போது முப்பத்தி ஏழு ஒரு பத்தொம்போதுன்னு கணக்கு போட்டால் ஐம்பத்தேழு, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு அறுபது வயசு வரைக்கும் இந்த ராகு முடிஞ்சு குருவும் வந்து முடிஞ்சு சனி திசை கரெக்டாக வரும்போது இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்பது வயசு ஆகுது. அப்போது செவ்வாய் ராகு குரு சனி நாலாம் திசை வரும்போதே அறுபது வயசு ஆயிடுதுங்கண்ணே. அப்போ நாலு திசை இவங்க கடக்கிறக்குள்ள அறுபது வயசுனாலே இந்த சனி மகா திசையில் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அறுபது வயசுக்குள்ளே இவங்க ரிட்டையர்ட் ஆகிறக்குள்ள பசங்களை படிக்க வச்சு ஆளாக்கி ஒரு மனுஷனாக மாற்றி ஒரு தெய்வ அம்சமாக அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லா இருக்கிறதுக்காக மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கி சனி திசையே அவங்க வாழ்க்கையில் ரிட்டையர்ட் ஆயிடுவாங்கன்னு.
எனக்குமா எல்லா கல்யாணமும் பசங்களுக்கு குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் முடிச்சு வச்சு சனி திசை அறுபது வயசுங்கும் போது இவர் கடமை முடிச்சிருவார். இன்னும் சொல்ல போனால் புதன் திசை பதினேழு வருஷங்க. இந்த புதன் திசை பதினேழு வருஷங்கும் போது அறுபது ஒரு பதினேழு எழுபத்தேழு. அப்போ எழுபத்தேழு வயசுக்குள்ளேயே இவர் புதன் திசை போயிட்டார். அது வரைக்கும் இவர் நல்லா வாழணுமே. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபத்தேழு வயசுங்கும் போது அவருக்கு சனி திசையும் புதன் திசையும் ரிட்டையர்டு காலத்திலேயே தன்னுடைய பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு, மக்கமார்களுக்கெல்லாம் பேரம்பேத்திகளுக்கெல்லாம் எடுத்து வச்சு அவங்களுக்கு படிக்க வச்சு ஆளாக்கி மனுஷனாக்கி சனியும் புதனும் அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு ரிட்டையர்டு வயசில் மறுபிறவி எடுத்த மாதிரி அவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் முடித்து பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து கடமையை முடித்து கடைசி காலத்தில் நிம்மதியாக இருக்கிற காலம் அது சனி திசையும் புதன் திசையும். பாருங்களேன், செவ்வாய் அப்போ மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சனி திசையும் புதன் திசையும் தான் ரிட்டையர்டு வயசு. அப்போது அறுபது வயசுக்குள்ளே நாம் பிறந்து வளர்ந்து தலையெடுத்து நீங்கள் செட்டில் ஆகலைன்னா நீங்கள் அறுபது வயசுக்கு மேலே நீங்கள் எப்படி வாழுவீங்கன்னு. யாருக்குமே ஒரு காலம் நிறையா இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோமுங்க. ஒரு திரும்பி பார்த்தா ஒரு அஞ்சு வருஷம் போயிடுது, மறுபடியும் திரும்பி பார்த்தா அஞ்சு வருஷம் போயிடுது. நாம் என்ன வாழ்ந்தோம், என்ன சம்பாரித்தோம், என்ன பண்ண நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அப்போ அதனால் நம்ம ஜாதகத்துக்கு அந்த சனி மகா திசை புதன் திசையில் நம்ம உஷாராயிக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த நட்சத்திர வரிசையில் திசைகள் போகுது. இப்போ பாருங்களேன், எல்லாத்துக்கும் ஒரு பயம் வருது பாருங்களேன். ஐயோ நம்ம குழந்தையில பா இருபது வயசு பாதி இளமையிலே போயிடுச்சு. இருபதுலேருந்து நாற்பதுக்குள்ளே தான் நம்மளுக்கு வாழ வேண்டிய வயசு. நாற்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே முதுமை காலம். அறுபதுக்கு மேலே நம்மளால் வாழ முடியாது. அப்போ இருக்கிற இருபதுலேருந்து நாற்பதுக்குள்ளே காலத்தை வீணாக்கிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணெய் இனிமேல் வந்துடும் இல்லைங்களா? நான் கரெக்டாக பாருங்கள், முப்பது வயசே நீங்கள் அறியாத வயசு பெற்றவங்களோடு இருந்திருக்கலாம். இருபத்தஞ்சி வயசு வச்சுக்கோங்க. மீதி ஒரு இருபத்தஞ்சி வருஷமாவது நம்மளோட வாழ்க்கையில் நான் தோணி இடம் வாங்கினேன், நான் ஒரு வீடு வாசல் கட்டினேன், இந்த வாகனம் கார் வாங்கினேன், எனக்குன்னு இந்த குழந்தைகளுக்கு நான் படிக்க வச்சேன், ஒரு மனுஷனாக்கினேன், நான் என் வாழ்க்கையில் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே ஒரு திட்டத்தை போட்டு ஒரு இருபத்தஞ்சி வயசில் உங்களோட அறிவு பிறந்து ஒரு ஐம்பது அறுபது வயசுக்குள்ளே உங்களுடைய கடமையை முடிச்சிட்டா ரிட்டையர்டு வயசுக்கு அப்புறம் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கோவில் வந்து சித்தர்கள் எத்தனையோ கோயிலை கட்டி வச்சுக்கிறாங்க. ஒரு வாகனம் இருந்தால் போதுங்க, ஒவ்வொரு கோயிலில் போனால் ஒரு காலத்தை கழிச்சிடலாம். என்னங்கம்மா, சொந்தக்கார் வீட்டுக்கு போனால் தான் பகை. என்னங்க, அந்த காலத்தில் உரமனை வந்தால் பாசத்தில் கண்ணீர், ஆனந்த கண்ணீர் வரும். அவங்க அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி கையில் உட்காந்து நல்லா இருக்கிறியா என்னன்னு கையை தொட்டு ஏன் உடம்பு இழைச்சிருச்சுன்னெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ தான் வீடியோ கால்லேயே வந்துடுறாங்க இல்லைங்களா? அப்போ இந்த காலம் மாறிடுச்சு. அப்போ நம்மளுக்கு அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இந்த உலகத்தில் மிருகசிரிச நட்சத்திரக்காருக்கு கடமை முடிகிற காலம்.
ஐயா, மிருகசீரிஷம்.
சரி
ஸோ இந்த மிருகசீரிஷத்துக்கும் பலன்கள் கொடுத்துட்டீங்க, வழிபாட்டு கோவில்கள் சொல்கிறேன்னு சொன்னீங்க.
சரி சரி, கண்டிப்பாக
எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம்தான் மனசுல இருக்கும், என்ன கஷ்டம் வந்தாலும் தெய்வத்தை போய் பார்த்தா அது சரியாயிருன்ற ஒரு எண்ணம் இருக்கும்.
சரி.
ஸோ நீங்கள் கோவில் வழிபாடை கடைபிடிங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த கோவில் எதுன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா?
ஆமாங்க
ஸோ மிருகசீரிஷ நட்சத்திரம் எந்த கோவிலை வழிபட்டால் பிரச்சனை நிவர்த்தி ஆகும்?
ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாங்கம்மா. அதாவது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தா ஆதி நாராயண பெருமாள் தஞ்சாவூர் பக்கத்தில் அந்த கோயில் இருக்குதுங்க.
இந்த ஆதிநாராயண பெருமாள் கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய ஜென்ம நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும். முதல் தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நன்றி செய்யணும் அல்லவா? இதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.